வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கரோரா குருநாதர் அருணா பெருமான் திருடலைய சரம் சரம். வயலூர் வள்ளலுக்கு அரோகரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய்மொழி திருப்பூர்ண மகாமந்திரத்தில் கௌமாரி நிறுத்தத்து வருஷப்படி பாடல் 911 தாமரையின் மட்டு என துவங்கும் வயலூர் தலத்து திருப்பூருக்கான பாராயணமும் பொருளுக்கும் பழனியாண்டன் திருவடிக்கும் வயலூர் வள்ளலின் திருவடிக்கும் சமர்ப்பணம். முருகாஜன் இந்த பாடல் முருகா உன்னுடைய திருவருள் கருணையை என்றும் மறவேன் என்று நம் குருநாதர் உறுதி பேசுகின்ற பாடல். அன்பை மறவேன் என்று சொல்கின்ற பாடல். தானன தனத்த தானன தனத்த தானன தனத்த தனதான என்ற சந்தக்குறிப்பினுடைய பாடல். ரொம்ப அற்புதமான பாடல். இந்த பாடலை பார்க்கலாம். தாமரையின் மட்டு வாசமலர் ஒத்த தாழ் இணை நினைப்பு இல் அடியேனை தாதவிழ் கடக்கை நாக தாதவிழ் கடுக்கை நாகமகிழ் கற்ப தாரு என மெத்திய விராலி மாமலையின் நிற்ப நீ கருதி உற்று வா என அழைத்து என் மனது ஆசை மாசினை அறுத்து ஞான அமுதளித்த வாரம் இனி நித்தம் வரவேனே. காமனை எரித்த தீநயன நெற்றி காதிய சொர்க்க நதிவேணி காணில் உரை புற்றில் ஆடுபணி இட்ட காதுடைய அப்பர் குருநாதா சோமனோடு அருக்கன் மீனுளவு மிக்க சோலைப்புடை சுற்று வயலூரா சூடிய தடக்கை வேல்கோடு விடுத்து சூர்தலை துணித்த பெருமாளே. தாமரையின் மட்டு வாசமலர் ஒத்த தாழ் இணை நினைப்பு இல் அடியேனை தாதவிழ் கடுக்கை நாகமகிழ் கற்பதாரு கற்பதாரு என மெத்திய விராலி மாமலை நிற்ப நீங்கருதி உற்று வாயன அழைத்து என் மனது ஆசை மாசினை அறுத்து ஞான அமுதளித்த வாரம் இனி நித்தம் வரவேனேங்கிறார் முதல் பகுதி. ஆஹா, என்ன அற்புதமான வரிகள். முதல்ல என்ன சொல்றாரு? தாமரையின் நிரம்ப நறுமணம் உள்ள மலருக்கு ஒப்பான உன்னுடைய திருவடி இரண்டை நினைப்பே இல்லாத அடியேனை மகரந்த பொடி விரியும் கொன்றை சுரபுன்னை மகிழமரம் இவைகள் கற்பக விருட்சங்கள் எனும்படியாக நிறைந்துள்ள விராலி என்கின்ற பெருமை வாய்ந்த அல்லது அழகிய மலையில் யாம் வீற்றிருக்கின்றோம், நீ அத்தலத்தை நினைப்பில் வைத்து வருவாயாக என கூறி அழைத்து என்னுடைய மனத்தில் உள்ள ஆசைகள் குற்றங்கள் இவைகளை அல்லது ஆசை என்கின்ற குற்றத்தை ஒழித்து ஞான அமுத பிரசாதத்தை தந்த உன்னுடைய அன்பை இனி எந்த நாளும் மறக்க மாட்டேன் முருகான்னு முதல் பகுதி சொல்றார். மறவாம நன்றி மறவாம சார் முக்கியம், இவ்வளவு பெரிய குணம் அதை சொல்றார். ரெண்டாவது பகுதியில காமனை எரித்த தீநயன நெற்றி காதிய சொர்க்க நதிவேணி காணில் உரை புற்றில் ஆடுபணி இட்ட காதுடைய அப்பர் குருநாதன் சோமனோடு அருக்க மீனொழு மிக்க சோலைப்படி சுற்று வயலூரா சூடிய தடக்கை வேல்கொடு விடுத்து சூர்தலை துடித்த பெருமாளேன்னு முடிகிறார். என்ன பொருள்? மன்மதன் எரித்த நெருப்பு கண்ணை உடைய நெற்றியையும் காதிய எவற்றையும் அழிக்க வல்லதான பாய்ந்து வந்த ஆகாய கங்கையை சூடியுள்ள சடையையும் காட்டில் இருக்கும் புற்றில் படமெடுத்தாடுகின்ற பாம்பை அணிந்துள்ள காதையும் கொண்ட அப்பர் சிவபெருமானுக்கு குருநாதனே. சந்திரனோடு சூரியனும் நட்சத்திரங்களும் உலவுகின்ற அளவுக்கு உயர்ந்த சோலை பக்கங்களில் சுற்றியுள்ள சுற்று பக்கங்களில் உள்ள வயலூரனே.
அடுத்தது அற்புதமான ஈற்றடி. தடக்கை சூடிய வேல்கொடு, அகன்ற திருக்கரத்தில் ஏந்திய வேல்கொண்டு அதை செலுத்தி சூரனுடைய தலையை வெட்டி துணித்த பெருமாளே ஞானமுது அளித்த வாரம் இனி நித்தம் மறவே இணைங்கிறார். ஆஹா. இப்ப இந்த பாடல்ல முதல் நான்கடிகள் அப்படியே அருணகிரி பெருமானுடைய வரலாற்றை விளக்குகின்ற அடி சார். அருணகிரி பெருமானுடைய ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட். அடுத்தது ரொம்ப அற்புதமான வார்த்தை, மெத்திய விராலிங்க. மெத்தியன மிகுந்த அர்த்தம், அற்புதமான தமிழ் வார்த்தை. அடுத்தது காதிய, என்ன என்ன ஓசை நயம் பாருங்க. மெத்திய காதிய சொர்க்க நதிங்கிறார். அதாவது அழிக்க வல்ல வேகத்துடன் வந்த ஆகாச கங்கை, ஏற்கனவே படிச்சிருக்காது. இதுவோர் நீத்தம் யாண்டும் கல்லென விரைத்து யாரும் முடிவுறு திறத்தால் அண்டம் முழுவதும் கவர்ந்த முன்னாள் விடமென பறித்த ஈது விமல நீ காத்தி என்றார்கள். மேதினி அண்டமுற்றும் விழுங்கிய கங்கையும் பார் கந்தபுராணத்துல. அடுத்தது புற்றில் ஆடு பணியிட்ட, புற்றில் நாகமணிந்தவன் அப்படிம்பார் சம்பந்தர். பணியிட்ட காதுங்கிறார். பாம்பே குலையும் தோடும் சிவன், பாம்பே குலையும் தோடும் சிவனுக்கு படம் தாங்கிய அரவ குலை பரமேட்டிம்பார் சம்பந்த பெருமான். தோடரவத்தொரு காதன்கிறார் சம்பந்த பெருமான். அதே தான் இங்கே சொல்றார் நம்ம குருநாதரும். இப்ப இப்படி பல அற்புதமான அம்சங்கள் நிறைந்த பாடல். முதல்ல என்ன சார், தாமரையின் மட்டு வாசமலர் ஒத்த தாழினை நினைப்பில் அடியே. மட்டுனா மனம், தாதவிழ் கடுக்கை, தாதுனா மறந்த பொடி, கடுக்கைனா கொன்றை, நாகம்னா புன்னை மரங்கள், மகிழ்னா மகிழ மரங்கள், கற்பதாரணம் என மெத்திய தாருணா மரம், கற்பதாரணம் கற்பக மரங்கள். விராலிமலையில் நிற்ப நீ கருதி உற்று வாயன் அழைத்து என் மனதாசை மாசினை அறுத்து ஞான அமுது அளித்த வாரம் இனி நித்தமர்கள். அருணகிரி பெருமானுடைய வரலாறு சார். அருணகிரியாருடைய நூலாராய்ச்சியும் வரலாறு படிக்கிச்சா எல்லாம் தெரியும். எல்லா திருப்பரும் படிச்சிருக்கோம் நம்ம சுவாமியுடைய வரலாறு. அடுத்தது காமனை எரித்த தீ நயனற்று, இது நம்ம ஏற்கனவே படித்த வரலாறு. சிவபெருமானுடைய பராக்கிரமம். காதிய சொர்க்க நதிவே, காதுன்னா கொல்லுதல், சொர்க்க நதினா ஆகாய கங்கை, வேணினா திருச்சடை. மலைமகளை ஒரு பாகம் வைத்தலுமே மற்றொருத்தி சலமுகத்தால் அவன் ஜடையில் பாயும் பாயும் அது ஏண்டி அது என் ஏடி ஜலமுகத்தால் அவன் ஜடையில் பாய்ந்திலனேல் தரணியெல்லாம் பிலமுகத்தே புகப்பாய்ந்து பெரும் கேடு ஆம் சாழலோங்கிற திருவாசகத்துல. சார் ஒரு நாள் திருக்கைலாய மலையில் மணித்த விசிறி மீது பவளமலை போல சிவபெருமான் உட்கார்ந்துருக்கார். மரகத கொடி போன்ற உமாதேவியார் ஒரு திருவிளையாடல் காரணமாக சிவபெருமானுடைய பின்புறமாக வந்து மெல்ல அவருடைய திருக்கண்களை தம்ம திருக்கரங்களால் மூடுறா. அதனால அகில உலகங்களும் இருண்டுருச்சு. உலகில் உள்ள ஒளிப்பொருள்கள் யாவும் இறைவனுடைய கண்களின் ஒளியே என்பதை உலகம் அப்போது உணர்ந்தது. இறைவனுக்கு ஒரு கணமாகி அந்த நேரம் ஏனைய தேவர்களுக்கும் மனிதருக்கும் பல யுகங்கள் ஆயிடுச்சு. ஆன்மாக்கள் இருளில் இடப்பட்ட போது இறைவன் தம்முடைய நெற்றில் உள்ள ஞானாகினி கண்மலரை சிறிது திறந்தருளினார். அதனால் ஒளி உண்டாக உலகங்களின் இடர் நீங்கியது. அப்ப அம்மை அஞ்சி தன்னுடைய மலர்க்கரங்கள் எடுத்த அந்த கரமலர்களின் 10 விரல்கள் என்றும் 10 கங்கைகள் தோன்றின. அவைகள் அகில உலகிலும் ஓடி பறந்து வியாபித்தன. அதனை கண்ட அமர்கள் இறைவன்ட்ட ஓடி முறையிட்டாங்க. கருணை வள்ளலாகிய சிவபெருமான் அந்த கங்கையை தன்னுடைய சடையில் ஏற்று அருளார். உலகமெல்லாம் பரவி அழிக்க தொடங்கிய கங்கை இறைவனுடைய சடையில் ஒரு ரோமத்தில் அடங்கிருச்சு. இந்த கருணை மாலயன தேவர்கள்லாம் சிவபெருமானை வணங்கி நின்று ஞானாம்பருடைய திருக்கரங்கள் தோன்றியதாலும் தேவருடைய திருச்சடை முடியில் தங்கியதாலும் உயர்ந்த இந்த கங்கை நீரில் சிறிது எமது உலகங்களுக்கும் தந்து உதவ வேண்டும்னு இறந்தாங்க. அதுபடி சிவபெருமான் கொடுத்தார். மேதினி அண்டம் முற்று விழுங்கி கங்கை உந்தன் பாதியால் கரத்தில் தோன்றும் பான்மையால் உனது சென்னி மீதினில் செரிக்கும் பண்பால் விமலமாம் அதனில் எங்கள் மூதையில் நகரம் வைக சிறிது அருள் முதல்வ என்றார் கந்த புராணத்தில் கச்சியப்ப சுவாமி. அந்த வண்ணமே சிவமூர்த்தி தன்னுடைய திருமுடியில் வழங்கிய கங்கையில சிறிது அமரருக்கு வழங்கினார். அதை பெற்ற திருமால் பிரம்மன் முதலியோர் தத்த முறைகளை கொண்டு போய் அமைத்து கங்கையால் புனிதம் பெற்றார்கள். சத்திய உலகில் தங்கிய கங்கையை பகீரத மன்னன் வேண்ட மீண்டும் சிவபெருமான் அதனை தம்முடைய சென்னியில் ஏந்தி பூமிக்கு அனுப்பினார். அது பாகீரதி என்ற பெயரோடு பாதளத்தில் கபிலரால் எலும்பு குவளைய குவியலாய் கிடந்த 60,000 வீரர்களாகிய சகரர்களுக்கு அருள் செய்தது. இதுதான் அந்த வரலாறு. அடுத்தது சோமனோடு அருக்க மீன் உணவு மிக்க சோலை புடை சுற்று வயலூர். சோமன்னா சந்திரன் சார், அருக்கன்னா சூரியன். மற்றபடியெல்லாம் வயலூர் தலத்துடைய வனப்பு. இந்த அற்புதமான பாடல் என்ன கேட்கிறார்? முருகா உன்னுடைய திருவருளை என்றும் மறவேன் என்று நம் குருநாதர் தன் பக்தியின் உறுதி பேசுகின்ற இந்த பாடலை பழனியாண்டன் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்வோம். வயலூர் வள்ளன் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்வோம். குருநாதர் அருணாபெருமான் திருவடியை சரம் சம்சரம். குருநாதர் வாரியார் திருவடியை சரம் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதங்களுக்கு சமர்ப்பணம். முருகா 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 முருகா.